அன்பு தமிழ் மக்களே வணக்கம். இந்த பாகிஸ்தான் இந்தியாவின் மேல் அணுகுண்டை போட்டு விடுவானோ என்று இந்த உலக நாடுகள் ஏன் அஞ்சுகின்றன? ஆனால் இந்தியா அதை பற்றி கவலைப்படாமல் பேசாமல் இருக்கிறது. அது ஏன்? உலக நாடுகள் பயப்படுவதற்கு காரணம் இந்த மறை கலந்த அரலூசு விரக்தியில ரிமோட் பட்டனை அமுக்கி விடுவானே என்கிற பயத்தினால் தான் பயப்படுகின்றன. அப்படி அமுக்கினால் என்னென்ன விளைவுகள் ஏற்படும் என்பதையும் நாம் பார்ப்போமா? முதலில் நியூக்ளியர் பாம் இந்தியாவை நோக்கி வரும்போதே நமது சேட்டலைட் சர்வைலன்ஸ் ஐ நமக்கு அதை தெரிவித்துவிடும். அடுத்த செகண்ட் பாகிஸ்தான் மறுபடியும் பட்டனை அழுத்துவதற்கு அங்கு இருக்க மாட்டார்கள். இந்தியாவின் ஆன்டி மிசைல் அசுர வேகத்தில் செயல்படும். இது நிறைய பேருக்கு தெரியாது. இந்தியா நிறுத்தி இருக்கும் முதல் கட்ட பிருத்திவி ஏவுகணை சிஸ்டம் ஆன்டி மிசைல் சிஸ்டம் ஆகும். பாகிஸ்தானின் ஏவுகணைகளை இன்டர்செப்ட் செய்து அட்மாஸ்பரிக் ஸ்பேஸுக்கு உள்ள வர்றதுக்கு முன்னாலே அதை தாக்கி அழித்துவிடும். அந்த ஏவுகணை லோ ஆல்டிடியூடில் வந்தால் ரெண்டாம் கட்ட அட்வான்ஸ்டு ஏரியல் டிஃபென்ஸ் சிஸ்டம் மீதி உள்ள அழிவு வேலைகளை அது கச்சிதமாக செய்து முடித்துவிடும். அதிலிருந்து தப்பி ஒருவேளை உள்ளே வந்தால் ஆகாஷ் ஏவுகணை முப்பது கிலோமீட்டர் தூரத்துக்கு உள்ளேயே தீர்த்து கட்டிவிடும். அப்புறம் இருக்கவே இருக்கு ரஷ்யா வழங்கிய S four hundred anti missile defence system. அது பாகிஸ்தான் எல்லைக்குள்ளேயே அதை தாக்கி அழித்துவிடும். அதற்கு அறுநூறு கிலோமீட்டர் வரை பார்க்கும் சக்தி உள்ளது. இவைகளை தாண்டித்தான் இந்தியாவை எட்டி பார்க்க வேண்டும். பாகிஸ்தானிலிருந்து முதல் அணு ஆயுத மிசைல் கிளம்பியதுமே பாகிஸ்தான் வைத்திருக்கும் அணு ஆயுத கிடங்குகள் அங்கு இருக்காது. பாகிஸ்தான் எங்கெல்லாம் அணு ஆயுதங்களை மறைத்து வைத்துள்ளன என்ற லிஸ்ட் இந்தியா கிட்ட இருக்கு. ஐபி, ரா, என்ஐஏ இதெல்லாம் அப்புறம் எதுக்கு இருக்கு இந்தியாவில்? குஜரன்வாலா, சர்கோதா, பனோக்வில், குஜார் அக்ரோ போன்ற கேரிசன்களில் அணு ஆயுதங்களை பதுக்கி வைத்துள்ளது இந்த பாகிஸ்தான். எல்லாமே இந்தியாவின் மேலே போடுவதற்கு தான், வேற எதுக்கு? இவைகளை லான்ச்சிங் பேடுகளுக்கு எடுத்து சென்று தான் ஏவ முடியும். கோடவுன்ல இருந்தே எல்லாம் ஏவ முடியாது. Minhas airbase, Rafiq airbase, Cholas airbase, Masroor airbase இவற்றில் ஏதாவது ஒன்றுக்கு எடுத்து சென்று தான் இவைகளை ஏவ முடியும். அது வரைக்கும் நாம் கடலை குறிச்சிக்கிட்டா இருப்போம். அதற்குள் நம்மிடம் உள்ள சப்மரைன்கள் பேலிஸ்டிக் மிசைல்களை ஏவி விட்டுவிடும்.
நிலத்தில் அண்டர் கிரவுண்டில் உள்ள ஐசிபிஎம் மிசைல்கள் சீறி பாயும். மற்றும் நம்மிடம் உள்ள ரகசியமாக இயங்கும் நியூக்ளியர் பாம்பர்ஸ் எல்லாம் ஒரே நேரத்தில் இயங்கி பாகிஸ்தானை உண்டு இல்லை என்று பண்ணிவிடும். அப்புறம் புல்டோசர்கள், குப்பை லாரிகள் இயக்க கூட அங்கு யாரும் இருக்க மாட்டார்கள். பாகிஸ்தான் என்ற ஒரு பாலைவனம் இருந்ததாக ஜியாகிரபி பாடம் மக்களுக்கு போதிக்கப்படும். மே மூன்று ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்பதாம் வருடம் தனது எல்லைகளை விரிவுபடுத்த நினைத்து கார்கில் பகுதிக்குள் பாகிஸ்தான் புகுந்தது. அந்த ஆக்கிரமிப்பு போரில் அழிந்து போன பாகிஸ்தானுக்கு இன்னும் புத்தி வரவில்லை. புத்தி வரவில்லை என்றால் அதனுடைய முடிவுரையை அவர்கள் எழுத துணிந்து விட்டார்கள் என்று அர்த்தம். அதைத்தான் அவர்கள் இன்னமும் செய்து கொண்டிருக்கிறார்கள். இந்தியா பாகிஸ்தான் இடையே நடைபெற்று வந்த போஸ்டல் சர்வீஸ் இப்போ நிறுத்தப்பட்டு விட்டது. இனி கடிதம் எழுதி காரியம் சாதிப்போருக்கு ரொம்ப திண்டாட்டம் தான். ஏற்கனவே மருந்து பொருட்கள், எலக்ட்ரானிக்ஸ் பொருட்கள், சர்க்கரை, துணிமணி அங்கு போவது நிறுத்தப்பட்டு விட்டது. உருளைக்கிழங்கு, தக்காளி, வெங்காயம் விளைச்சலுக்கு உலை வைத்தாகிவிட்டது. அவங்க ஆட்சி நடத்துகிற லட்சணத்தை பார்த்து வெறுத்து போய் ஆற்றுல போய் விழலாம்னா சிந்து நதியில தண்ணி இல்லை. குண்டடிப்பட்டு தான் சாவணும்னு அல்லாவின் விதி இருக்கும்போது அதை யாரால் மாற்ற முடியும்? பஞ்சாபில் பார்டர் தாண்டி வந்த பாகிஸ்தானிய ரேஞ்சர் முகமது அப்துல்லாவை பிஎஸ்எஃப் அரெஸ்ட் பண்ணி உள்ள வைத்து விட்டது. அவன் எதுக்கு வந்தான்னு இனிமேதான் தெரியும். பதினோரு நாளாக கிராஸ் பார்டர் ஃபயரிங் நடந்து கொண்டுதான் இருக்கிறது. பகல்காம் காடுகளில் நரிவேட்டை நடந்து கொண்டுதான் இருக்கிறது. பாகிஸ்தானிலிருந்து ஹமாஸ் டனல் தோண்டித்தான் உள்ளே வந்து இருப்பான் போல தெரியுது. மோப்ப நாய்களின் உதவியுடன் அதை கண்டுபிடிக்கும் வேலைகள் மும்முரமாக நடந்து வருகிறது. அடர்ந்த காடாக இருப்பதால் சற்று தாமதப்படுகிறது. பாகிஸ்தான் ஆதரவு பெற்ற ஹஃபீஸ் சயீத், மசூத் அசார், சையத் அலாவுதீன் போன்ற பயங்கரவாத அறிஞர்கள் தான் இப்போது இந்தியாவின் முதல் குறி. அவர்கள் எப்போதோ அண்டர் கிரவுண்டுக்குள்ள போயிட்டாங்க. அவர்களது மதரசா மூடப்பட்டு விட்டது. இனி அவர்களுடைய கல்லறைகளும் மூடப்படும். இப்போதைக்கு பாகிஸ்தானை மூன்று நாடுகள் தான் தாக்கும் வாய்ப்புள்ளது. இந்தியா பாகிஸ்தானை முதலில் தாக்கட்டும், தங்கள் வெற்றியை எளிதாக்கிக் கொள்ளலாம் என்று பலுச்சிஸ்தான் விடுதலைப்படை நினைக்கிறது. பலுச்சிஸ்தான் என்ற தனி நாடு உருவாகிவிடும் பிறகு தலிபான்களோ எஃப் சிக்ஸ்டீன் விமானத்தை உபயோகித்து அப்பாவி ஆப்கானிஸ்தான் பெண்களையும் குழந்தைகளையும் கொன்ற பாகிஸ்தானிய படையை பழிவாங்க சந்தர்ப்பத்தை எதிர்பார்த்து கொண்டு காத்து கொண்டு இருக்கிறது. பாகிஸ்தான் தாக்குதலில் ஐம்பது ஆப்கானிஸ்தான்கள் அப்பாவிகள் இறந்தனர். அழிந்து கொண்டு இருக்கும் பாகிஸ்தானை மீதி இருக்கும் மக்கள் மண்ணை போட்டு மூடி விடுவார்கள். அதுதான் மிட்டி மே மிலா தேங்கே என்று மோடியால் சொல்லப்பட்டது. பயங்கரவாத தாடிவாலாக்கள் அதனால தான் தங்கள் தாடி மீசைகளை வலித்துவிட்டு ஃபேர் அண்ட் லவ்லி பூசிக்கிட்டு பர்தாக்களை அணிந்து கொண்டு திரிகிறார்களாம். அவங்கள பார்த்தா ஷபாஸ் ஷெரீஃபுக்கே கூட சபல புத்தி வந்து விட்டதாம். மகாபாரத போர் தர்மப்படி போரை தொடங்குகிறோம் என்று மோடி அறிவித்து விட்டார். எல்லைப்புறங்களில் படைகளை குவிச்சு வச்சாச்சு. துரோணாச்சாரியர் சங்க எடுத்து ஊதுனார்னா போர் தொடங்கிவிடும். சப்டைட்டில் போட அல் ஜசீராவும் தயாராக இருக்கிறது. பலூச்சிஸ்தானிலிருந்து பலூச்சி தலைவன் பாசூர் ரஹ்மான் பலூச்சிகள் பாகிஸ்தானிடம் இருந்து விடுதலை அடைந்து விட்டதாக முன்னக்கூட்டியே அறிவித்தும் விட்டார். அவரது மீட்டிங்களுக்கு மக்கள் பெருகி கொண்டு வந்து கொண்டு இருக்கிறார்கள். இத்தனைக்கும் குவார்டர் பிரியாணி ஐநூறு ரூபா கூட அவர் கொடுக்கறது இல்லை. ஆப்கானிஸ்தானில் இருந்து அமெரிக்கா வெளியேறிய போது அங்கு நிறைய ஆயுதங்களை விட்டு விட்டு சென்று விட்டார்கள். ஏன்னா லக்கேஜ் கட்டணம் அதிகம் கொடுக்க வேண்டியிருக்கும் பாரு, அதனால. இல்லை உங்களுக்குள்ளே ஒருத்தனை ஒருத்தன் சுட்டுக்கிட்டு சாவுங்கடா அப்படின்னு விட்டுட்டு போனாங்களோ என்னமோ தெரியாது. அந்த ஆயுதங்கள் ஆப்கானிஸ்தான் காந்தியவாதிகள் கையில் சிக்கிவிட்டது. கைவசம் இருந்த நூற்றி ஐம்பது ஜாவலின் மிசைல்களை டெஹ்ரீக் இ தாலிபானுக்கு வித்தது போக மிச்சம் உள்ள ஆயுதங்களை வைத்து தேங்காய் மாதிரி உருட்டிக்கிட்டு இருக்கிறானுங்க. இன்று இந்தியாவில் விமானப்படை சீஃப் மார்ஷல் அமர்பிரீத் சிங் மோடியை சந்தித்து பேசிவிட்டு போயிருக்காரு. ஒன்பது அல்லது பத்து தேதிகளில் நடக்கவிருக்கும் ரிசப்ஷனுக்கு இன்விடேஷன் கொடுக்க வந்திருப்பார் போல தெரியுது. இந்திய தாக்குதலை எப்படி சமாளிப்பது என்று நேற்று மாலை மூடிய அறைகளில் ஆலோசனை போட்டிருக்கிறார் பாகிஸ்தானின் ஷபாஸ் ஷெரீப். பாணபத்திரரை எதிர்த்து யார் பாடப்போகிறீர்கள் என்று ஷபாஸ் ஷெரீப் அங்கே கேட்டிருப்பார் போல தெரியுது. இதற்கிடையில் கார்கே போட்ட குட்டி ஒன்று மோடியின் ஐம்பத்தாறு இன்ச்சு மார்பை சட்டையை கழட்டி காட்ட சொல்லி இருக்கிறார். அதோடு அதோடு முன்னாள் முதல்வர் இந்நாள் எம்பி சரத் சிங் சாணி அவருடைய பேருக்கு ஏற்ற மாதிரி ஒரு நார கமெண்டும் அடித்திருக்கிறார். பாலக்கோடு தாக்குதலுக்கு ஆதாரம் இருக்கா? அந்த தாக்குதல் அத்தனையும் பொய் புனை சுருட்டு அப்படின்னு நாரவாய் திறந்து அருளியுள்ளார். லைன் ஆஃப் கண்ட்ரோலை தாண்டி அடிக்கடி இவர் அங்கே போய்கிட்டு வரக்கூடியவர் தான். அதில் இவரும் ஒருத்தர். அதனால தான் அப்படி பேசுகிறார். பட்டியலினத்தை சார்ந்தவன் என்ற பெருமையை தவிர அவருக்கு வேறு எந்த பெருமையும் இல்லை. இந்தியா அணுகுண்டு வெடிச்சப்ப கூட தான் எந்த ஆதாரத்தையும் காட்டல யாருக்கிட்டையும். அதனால அணுகுண்டு வெடிக்கவே இல்லை என்று சொல்லிவிட்டு போக வேண்டியதானே. அணுகுண்டு வெடிக்கும் போது பக்கத்திலே இருந்து விளக்கு பிடிச்சி பார்த்தா தான் நம்புவான் போல தெரியுது.
அடுத்த முறை அணுகுண்டு சோதனை நடக்கும்போது பேசாமல் கூட்டிக்கிட்டு போயிட வேண்டியதுதான். சாணியை அள்ளுனா மாதிரி அள்ளிக்கிட்டு வந்துட வேண்டியதுதான். மோடி அரசு செயல் இழந்து விட்டது. பாகிஸ்தான் அரசு செயல்படுகிறது. பகல்காம் அட்டாக்கு நடந்து இத்தனை நாள் ஆகுது, ஒரு நடவடிக்கையும் எடுக்க காணோம். நானா இருந்தால் கோழி வெட்டுற கத்தியை எடுத்துக்கிட்டு பாகிஸ்தான் கோழி பண்ணைக்குள்ளே போய் பிரியாணியை கேட்டு வாங்கி சாப்பிட்டுட்டு வந்திருப்பேன். அதுதான் செயல்படுகிறது என்பது. இந்து விரோத கட்சிக்காரன் அப்படித்தான் பேசுவான். இந்தியன் ஆர்மி, விமானப்படை, கப்பற்படை இவற்றை கொச்சைப்படுத்துவதும் காட்டிக் கொடுப்பதும் இவர்களுக்கு கைவந்த கலை. இதை கவனிக்கும் நாட்டு மக்களுக்கும் அதனால் தான் இந்த காங்கிரஸ் கட்சியை பிடிக்காமல் அறவே ஒதுக்கி வைத்து விட்டார்கள். சுதந்திரம் வாங்கி தந்த காங்கிரசுக்கும் இந்த இத்தாலிய காங்கிரசுக்கும் ஆறு வித்தியாசம் இல்லை, அறுநூறு வித்தியாசம் இருக்கு. இந்தியா இதுவரை எடுத்த நடவடிக்கைகள் தான் என்ன? சிந்து நதி ஒப்பந்தத்தை கேன்சல் செய்து பாகிஸ்தானியர்களை கதறவிட்டது. தூதரக உறவுகளை துண்டித்து அத்தனை பாகிஸ்தானியர்களையும் வெளியேற்றியது இந்தியாவிலிருந்து. வாகா அட்டாரி எல்லையில் மூடிய தேசிய கொடியை அறக்கம்பத்தில் பறக்கவிட்டது, கேட்டை இழுத்து மூடியது. பாகிஸ்தானுடன் ஏற்றுமதி இறக்குமதி இவற்றை மொத்தமாக நிறுத்தியது. இந்திய வான் எல்லைகளை பாகிஸ்தானுக்கு மூடியது. பாகிஸ்தானிய கப்பல்களுக்கு இந்திய துறைமுகங்களில் செயல்பட முடியாது என்று அவற்றை க்ளோஸ் பண்ணியது. பாகிஸ்தானுக்கு சென்று கொண்டிருந்த நானூறு பில்லியன் டாலர் வர்த்தகத்தை நிறுத்தியது. அதை மற்ற நாடுகளுக்கு திருப்பிவிட்டது. பாகிஸ்தானில் இருந்து வந்து வைத்தியம் பார்த்து கொண்டு இருந்த மெடிக்கல் டூர் விசாக்களை ரத்து செய்தது. இதனால் சீப்பா வைத்தியம் பார்த்துக்கிட்டு இருந்த அவர்களுக்கு வயிற்றுல அடித்த மாதிரி ஆகிவிட்டது. அரபிக்கடலில் எந்நேரம் வேண்டுமானாலும் தாக்குவதற்காக சப்மரைன் விக்ராந்த் விமானம் தாங்கி கப்பல்களை ரெடியாக நின்று நிறுத்தி வைத்துக் கொண்டிருக்கிறது இந்தியா. பார்டர் தாண்டி வந்த பங்களாதேசி பரதேசிகளை நாடு கடத்தியது. சேட்டலைட் சர்வைலன்ஸ் மூலம் பாகிஸ்தான் இராணுவ நடவடிக்கைகளை கண்காணித்துக் கொண்டே இருக்கிறது இந்தியா. நான்கு அடுக்கு ஏவுகணைகளை எல்லையில் நிறுத்தியுள்ளது. ஐஎம்எஃப்பிடமிருந்து வாங்கும் நிதி பயங்கரவாதத்துக்கு செலவிடப்படுகிறது என்ற உண்மையை வீடியோ ஆதாரங்களுடன் எடுத்து நிதியை பாகிஸ்தானுக்கு செல்வதை தடுத்தது. பொருளாதார நடவடிக்கைகளால் அமெரிக்காவுக்கும் ஐநாவுக்கும் சமாதானத்துக்கு பேச்சுவார்த்தை நடத்த பாகிஸ்தான் ஓடிக்கொண்டிருக்கிறது. பாகிஸ்தானிய மக்களே அரசாங்கத்தை காரி துப்பி அதன் நடவடிக்கைகளை எதிர்க்க வைத்தது. செமி இராணுவ ஆட்சி முழு இராணுவ ஆட்சியாக மாறிவிடும் நிலையை கொண்டு வந்தது. இன்னும் பல ரகசிய நடவடிக்கைகளை எடுத்துக்கொண்டுதான் இருக்கின்றது. அதை வெளியே சொல்ல முடியாதப்பா. போர் வெடித்ததும் மீண்டும் வந்து அதை நான் சொல்லுவேன். jai hind.